பிரம்மாண்ட கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழா. வேட்டையன் படத்தை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். பிரம்மாண்ட பட்ஜெட்டில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்து வருகிறார். தொடர்ந்து ரஜினி படங்களுக்கு அனிருத் தான் இசையமைக்கிறார். கூலி படத்தில் பல ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கின்றன. சூப்பர் ஸ்டார் ரஜினி மற்றும் சத்யராஜும் 38 ஆண்டுகளுக்கு பிறகு கூலி படத்தில் இணைந்துள்ளனர். கன்னட நடிகர் உபேந்திரா கூலி காலிஷா என்ற ரோலிலும், தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா ரஜினிக்கு வில்லனாகவும் நடித்து வருவதாக கூறப்படுகிறது. அதே போல சூப்பர் ஸ்டார் ரஜினி தேவா என்கிற கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு ஹைதராபாத் மற்றும் பாங்காக் ஆகிய பகுதிகளில் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் ரஜினி நடிக்க வேண்டிய காட்சிகள் அனைத்தும் 95% முடிவடைந்து விட்டதாகவும் அவர் நடிக்க வேண்டிய மீதி காட்சிகள் இன்னும் சில வாரத்திற்குள் முடிந்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. அதன் பிறகு கூலி படத்தின் அடுத்த கட்ட பணிகள் தொடங்கப்பட்டு படம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி தீபாவளி பண்டிகைக்கு படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் படத்தின் ப்ரொமோஷன் பணிகளையும் தொடங்க திட்டமிட்டுள்ளனர். பிரம்மாண்டமாக ஆடியோ விழாவும் நடைபெற இருக்கிறதாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமாவில் 50வது வருடத்தை முடித்துள்ளார். இதனால் கூலி இசை வெளியீட்டு விழாவில் பல பிரபலங்களை அழைக்க திட்டமிட்டு வருகிறார். இந்தியாவில் பல பிரபலங்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதாம். இந்த தகவலால் ரஜினியின் ரசிகர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். மேலும் இந்த படம் தமிழ் சினிமாவில் 1000 கோடி வசூலை அள்ளும் என கூறி வருகின்றனர்.